குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
ஓடும் கடலை மீது போவது போல்
தமிழக அரசின் 2023ம் ஆண்டுக்கான கருணாநிதி நினைவு கலைத்துறை வித்தகர் விருதுகளை கவிஞர் முகமது மேத்தா மற்றும் பின்னணி பாடகி பி. சுசீலாவுக்கு முதல்வர் ஸ்டாலின் வழங்கினார். தன் மயக்கும் குரலால் பல லட்சம் ரசிகர்களின் மனங்களில் குடியேறிவிட்ட தென்னிந்தியாவின் இசைக்குயில் PSusheela. வளமான எழுத்துக்களால் கோக்கப்பட்ட வைரமாலை என கவிதைகள் படைத்திட்ட கவிஞர் மு. மேத்தா என முதல்வர் ஸ்டாலின் வாழ்த்தியுள்ளார்.
நிலமுடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமெதில் தெக்கணமும் அதிர் சிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமே.